இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி வீசுகிற வலையிலே பெரிய பெரிய சுறா சிக்கும். இந்த தருணத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி மூழ்கி எடுக்கும் பொழுது சிப்பிகளை தந்தையும் நம்புகிறார், மகனும் நம்புகிறார். ஆனால் அதுக்கு இறை தந்தை கேட்பது, தந்தையும் மகனும் சொல்வது, பாவி தொண்டர்கள் கேட்பது, இதுதான் அங்கே இருக்கக்கூடிய சூழல். இதில் என்னன்னா, இந்த ரெண்டு பேருமே ஆதாயம் எதில் அதிகமாக இருக்குதோ அந்த இடத்த அடையணும் என்பதில் ஒரு கணக்கு போடுறாங்க ரெண்டு கட்சியுமே. அந்த கணக்கு போடுறதுனால தான் இந்த ஒரு போராட்டம். இது வந்து எப்படின்னா, ஒரு மணப்பெண்ணை ரெண்டு பேர் திருமணம் பண்ண விருப்பப்படுறாங்க. இப்போ வரன் தேர்வு பண்றதுல பெரும் சிக்கல். இப்போ பாமகங்கிற ஒரு பெண்ணுக்கு கட்சியா இந்த ரெண்டு மாப்பிள்ளையில யாரு நமக்கு அதிக ஒரு பொருத்தம் பார்க்கறது தான் இவங்க அவசர குழு கூட்டம்லாம் இருக்காங்க. நான் மெல்ல என்னுடைய மனசாட்சி அவங்க குலசாமி கிட்ட போய் அப்படியே ஒரு சின்னதாக ஒரு பேட்டி எடுக்குது, அதை அப்படியே பார்ப்போம். நானும் போகிறேன். அந்த தெய்வத்திற்கு தேங்காய் பழங்கள்லாம் உடைச்சி நல்லவர்கள் நாடாள வேண்டும் என்று மனமுகிறேன். சாமி பிரசன்னமாகுது என் முன்னாடி. என் வாசல்ல வந்து நிற்கிறிய மகனே, ஒன்றை வேணும் இல்லை, எங்களுக்கு ஒரு இருபது முப்பது நாளாக குழப்பமாக இருக்குங்கிறது எந்த போக போதும் ஒரே குழப்பமாக இருக்கு, உங்ககிட்ட அவங்க வேண்டிக்கிட்டாங்களா அப்படின்னு கேட்குறேன். அதுக்கு அந்த குலசாமி சொல்லுது, மருத்துவர் ராமதாஸ் வந்து வேண்டிக்கிட்டாரு, நான் நினைக்கிற அதுதான் நிறைவேறணும், அதிமுகவோட கூட்டணி சேர என் பையன் ஒத்துக்கணும், நீ தான் எப்படியாவது ஒத்துக்க வைக்கணும், எனக்கு வரம் கொடு அப்படி ஒரு உத்தரவு கொடுத்தேன், உன்னோட வேண்டுதலை நான் நிறைவேற்றி தரேன்னு. இப்போ தன்னோட மனசு பாரமெல்லாம் குலதெய்வமான என்கிட்ட சொல்லிட்டு ராமதாஸ் போயிட்டார். ராமதாஸ் போன கொஞ்ச நேரத்தில் அன்புமணியும் அதே கடையெல்லாம் போட்டு சூடமெல்லாம் ஏற்றி அவரும் ஒரு வரம் கேட்கிறார். சாமி, நீ நான் நினைக்கிறத நீ அப்பா ஒத்துக்க மாட்டேங்கிறாரு, நீ தான் அப்பாவோட மனசை எப்படியாவது மாற்றி பாஜகவோட கூட்டணிக்கு அருள் புரியணும், வரம் தந்தேன் போ, அதே மாதிரியே நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டேன். அதான் நான் ரெண்டு இல்லை ஒன்று தானே நிறைவேற்ற முடியும், எதை நிறைவேற்ற போறீங்க?
நான் அப்பாவுக்கும் வாக்கு கொடுத்துட்டேன், பிள்ளைக்கும் வாக்கு கொடுத்துட்டேன். தேர்தலுக்கு முன்னாடி அவங்க தேர்தல் ஜெயிக்கிறாங்களோ தோக்குறாங்களோ, தேர்தல் முடிஞ்ச பிறகு பாஜகவோட கூட்டணி வச்சுப்பாங்க. ஏன்னா இது அதிமுக கண்டிப்பாக பாரதிய ஜனதா கட்சியை தான் ஆதரிக்கணும். அப்போ அதோடு நின்று ஆர ஆதரிக்கிறத விட வெளியில் வந்து ஆதரிக்கணும். தேர்தல் முடிஞ்ச ஒரு மணி நேரத்தில் அதிமுகவோட கூட்டணியை முறிச்சுட்டு, அப்போ நான் கொடுத்த வரப்படி முதல்ல அப்பா கேட்ட ஆசைப்படி அந்த ரெண்டு பக்கமும் அவர்கள் நினைச்சதை சாதிச்சுப்பாங்க. அதை தானே என்னால் வரம் கொடுக்க முடியும்.